அனைவருக்கும் வணக்கம். சேனலில் கதை கேட்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பஞ்சாயத்து தலைவர் குணசேகரன் வசித்து வந்த ஊரில் வரதன் என்ற ஒரு பணக்காரன் இருந்தான். அவர் மிகவும் பொல்லாதவர், பணத்தாசை பிடித்தவர். தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு சரியாக கூலி கூட கொடுக்க மாட்டார். ஒருமுறை வரதன் தன் தோட்டத்தில் விளைந்த மாங்காயை சந்தைகளில் விற்றுவிட்டு கிடைத்த பணத்தை 10,000 ரூபாயுடன் தன்னுடைய மாட்டு வண்டியில் காட்டு வழியாக வீட்டுக்கு வரும்போது தனது பணப்பையை தொலைத்து விட்டார். வீட்டுக்கு வந்ததும் வண்டியில் பணப்பையை தேடி பார்த்து கிடைக்காமல் புலம்பி தள்ளினார். மாட்டு வண்டி ஓட்டி வந்தவர் முதல் அனைவரையும் கேட்டு பார்த்து கிடைக்காமல் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தார். அப்போ அவரது மனைவியார், உங்கள் பணப்பையை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்க, கண்டிப்பாக யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க என்றார். ஆஹா, இது நல்ல திட்டமாக இருக்கிறதே என்று நினைத்த அடுத்த நாளே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு சொல்லிவிட்டார். ஊர் மக்களுக்கு பணப்பை கிடைத்தால் கொடுத்த சன்மானம் வாங்கலாம் என்று நினைத்தார்கள். அப்படி தேடி பார்த்தும் யாருக்கும் பணப்பை கிடைக்கவில்லை. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்கு பின்பு அருகில் ஊரிலிருந்து அந்த ஊருக்கு ஒரு வழிப்போக்கர் வந்தார். அவர் பெயர் ராமன். மிகவும் நல்ல குணமுடையவர். ஏழையாக இருந்தாலும் கௌரவமாக வாழ பிரியப்படுபவர். தன்னால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவுபவர். அவர் விவசாயம் செய்த நிலத்தில் நிலத்தடி நீர் கிடைக்காததால் விவசாயம் சரியாக செய்ய முடியவில்லை. வேறு தொழில் செய்யவோ தன்னிடம் பணமும் அனுபவமும் இல்லை என்பதால் பக்கத்து ஊருக்கு சென்று ஏதாவது வேலை செய்து சம்பாதித்து பின்னர் தொழில் தொடங்க நினைத்து வந்தார். போகிற வழியில் காட்டுப்பாதையில் இருந்த அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டிக் கொண்டார். அப்படி காட்டு வழியில் போகும்போது அங்கே ஒரு புறா அடிபட்டு கீழே கடந்தது. அதை பார்த்து இரக்கப்பட்ட ராமன் அந்த புறாவை தூக்கி கொண்டு அருகில் இருந்த குளத்திற்கு கொண்டு சென்று தண்ணீரை எடுத்து அந்த புறாவின் வாயில் ஊற்றினார். பின்னர் அந்த புறாவை அருகில் இருந்த மரக்கிளையில் வைத்துவிட்டு வந்தார். அவர் அப்படி வரும்போது பாதையின் ஓரத்தில் காலில் ஏதோ மாட்டியதை கண்டார். அது ஒரு பை. அதில் நிறைய பணமும் இருந்தது. அதை எடுத்தவுடன் ராமனுக்கு யாரோ பாவம் தன் பணப்பையை விட்டு விட்டு போயிட்டாங்க, அப்படி தொலைத்தவர் மனம் எத்தனை வேதனைப்படுமோ, எனவே விரைவில் அவரை கண்டுபிடித்து கொடுத்துவிட வேண்டும் என்று ஊருக்கு விரைந்தார். அப்போது ஊருக்குள் சென்றபோது அங்கு இருந்த கடையில் விசாரித்த போது கடைக்காரர் வரதனை பற்றி சொல்லி, அவர்தான் தொலைத்தவர், நீங்கள் இதை கொடுத்தால் கண்டிப்பாக சன்மானம் கொடுப்பார் என்றார். உடனே ராமனும் வரதன் வீட்டை தேடி பிடித்து சென்று பணப்பையை கிடைத்த விவரத்தை சொன்னார். வரதனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. உடனே அந்த பணப்பையை வாங்கி கொண்டார். அதே நேரம் அவரது கெட்ட எண்ணமும் வெளிப்படத் தொடங்கியது.
பணப்பை கிடைத்து விட்டது, பணமும் சரியாக இருந்தது. இப்போ ஏன் இவனுக்கு சன்மானம் கொடுக்க வேண்டும்? சன்மானம் கொடுக்கால் தப்பிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தார் வரதன். கெட்ட மனம் கொண்ட வரதன் ராமனை பார்த்து, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். நான் என்னுடைய பையில் வைர மோதிரம் ஒன்றை வைத்திருந்தேன், அது காணவில்லை. மரியாதையாக கொடுத்துவிடு, உன்னை சும்மா விட மாட்டேன் என்று கத்தினான். ராமனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒருவேளை இவர் சொன்னது போல் வைர மோதிரம் இருந்து தொலைந்து போயிருக்குமோ? நாம் தான் எடுக்கவில்லையே, இவரிடம் சன்மானம் வாங்குவதை விட பிரச்சனையில் இருந்து தப்பிக்கலாம் என்று யோசித்தார். வரதனோ விடாமல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார். ராமன் பணப்பையை கொண்டு வந்த செய்தியை ஊராருக்கு சொன்ன கடைக்காரர், கஞ்சப்பையில் வரதன் அப்படி என்னதான் பரிசு கொடுக்க போறான் என்று பார்ப்போம் என்று அனைவரையும் அழைத்து வந்தார். வந்த இடத்தில் ராமன் குற்றவாளி போல நிற்பதை கண்ட ஊரார், வரதனை சும்மா விடக்கூடாது, இந்த பிரச்சனையை பஞ்சாயத்து தலைவர் குணசேகரனிடம் தான் கொண்டு சென்று தீர்ப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். சிறிது நேரத்தில் வரதன், ராமன், ஊர் மக்கள் அனைவரும் பஞ்சாயத்து தலைவர் குணசேகரன் முன்னால் போய் நின்றார்கள். வரதன் தான் பணப்பையையும் அதிலிருந்த வைர மோதிரம் தொலைந்த கதையையும் ராமன் தன் பணப்பையை கண்டுபிடித்த கதையையும் சொன்னார்கள். ஏற்கனவே வரதன் அறிவித்த தண்டோரா பற்றி பஞ்சாயத்து தலைவர் குணசேகரனுக்கு தெரியும். அப்போ தண்டோரா போடும்போது வைர மோதிரம் பற்றி ஒன்றும் சொல்லாதது தெரிந்ததுதான். ஆக மொத்தம் வரதன் ஏமாற்றுகின்றான் என்பதை புரிந்து கொண்ட பஞ்சாயத்து தலைவர் குணசேகரன் வரதனுக்கு சரியான தண்டனை கொடுக்க நினைத்து இவ்வாறாக தீர்ப்பு கூறினார். வரதன் தொலைத்த பையில் பணமும் வைர மோதிரமும் இருந்தது என்று அவரே சொல்லியிருக்கிறார். இப்போது ராமன் கொண்டு வந்த பையில் பணம் மட்டுமே உள்ளது. ஆகவே இது வரதனின் பையே இல்லை, வேறு யாரோ தொலைத்த பை. அப்படி தொலைத்தவர்கள் இதுவரை யாரும் புகார் கொடுக்கவில்லை. அவ்வாறு யாரும் புகார் கொடுக்காதவரை நம்ம ஊர் வழக்கப்படி கிடைத்த பணத்தில் 10 பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்துவிட்டு மீதியை எடுத்தவரே வைத்துக் கொள்ளலாம். ஆக ராமனுக்கு அந்த பணத்தை தன் சொந்த உபயோகத்துக்கு வைத்துக் கொள்ளலாம். வரதனின் பணம் மற்றும் வைர மோதிரம் கொண்ட பையை கண்டுபிடித்தவுடன் வரதனே சன்மானம் கொடுப்பார். சபை கலையலாம். பஞ்சாயத்து தலைவர் குணசேகரன் தீர்ப்பு சொன்னதும் வரதனுக்கு இதயமே நின்று போனது போல் ஆகிவிட்டது. ராமன் கிடைத்த பணத்தில் 10% அம்மன் கோயிலுக்கு கொடுத்துவிட்டு மீதியை தன் சொந்த ஊருக்கு கொண்டு சென்று தொழில் செய்து நலமாக வாழ்ந்து வந்தார். நீதி. யாரை நாம் ஏமாற்றணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக அந்த விளைவு நம்மளே திரும்பி சேரும்.